மக்களே, இதே மாதிரி பச்சை தோசை செய்யணுமா? வாங்க பார்க்கலாம்.
சின்ன பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த புடியாக இருந்தாலும் கழட்டிரும் அப்படின்னு சொல்லிட்டு முடக்கத்தான் கொடியை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பேன் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. ஸோ எங்கள் அம்மாட்ட எடுத்துகிட்டு வந்து பீச்சிட்டு வந்து கொடுத்தேன். அதை இன்னைக்கு அரைச்சி நம்ம தோசை மாவில் வந்து கலந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வரீங்களா? இங்கே பாருங்க, பச்சை கலரில் நல்லா சூப்பராக ஃப்ளேவர் இருக்குது. ஓகேவா? எங்கள் வீட்டில் இது அரைச்சி வச்சுருக்காங்க. அது என்னன்னா கருவேப்பிலை பொடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசையில் ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட் அள்ளும். செம்மையாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சட்னி நிறையா வச்சிட்டேன், என்னால் டேஸ்ட்டு தெரில. நல்லா எம்டி தோசை சாப்பிடும். நல்லாயிருக்கு. பெருசாக அந்த முடக்கத்தானோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரில. சின்ன பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சில இடத்துல மட்டும் அந்த பச்சை ஸ்மெல்லு அடிக்குது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம். நல்லா நல்லாயிருக்கு. ரொம்ப அந்த அளவுக்கு தெரில. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.